பெரேரா தான். ஆகவே இந்த கருத்துக்கள் என்னுடைய மண்டையிலிருந்து உருவானவை அல்ல. இது அந்த தளத்திலேயே அந்த கருத்துக்கள் வித்துக்கள் எப்பொழுதோ உருவாக தொடங்கிவிட்டன. அதனை ஒன்று சேர்க்க வேண்டிய, அதற்கு பலம் சேர்க்க வேண்டிய நிலைமையில் தான் நாங்கள் இருக்கிறோம். நிச்சயமாக அங்கு நாங்கள் முதலில் சொன்னது போல முற்போக்கு சக்திகள் அழிந்து விடவில்லை. ஜேவிபியிலே சில பேர் சொல்லுகிறார்கள், ஐக்கிய ஐரோப்பிய யூனியன் சொல்லுகிறது 45,000 என்று சொல்லி, போபகே சொல்லுகிறார் 1,25,000 என்று சொல்லி, எம்மை போன்றவர்களுடைய கணக்கீடின்படி 65,000 பேர் கொல்லப்பட்டார்கள். வடக்கிலே 45,000 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது எல்லாவற்றையும் செய்தது ஒரே அரசு தான். அது வர்க்கத்தையும் ஒரே விதமாகத்தான் பார்க்கும், இனத்தையும் ஒரு விதமாகத்தான் பார்க்கும். அந்த அரசுக்கு எதிராக இங்கே உயிர் கொடுப்பதற்கு இளைஞர்கள் அங்கும் தயாராக இருக்கிறார்கள், இங்கும் தயாராக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களை ஒன்றிணைக்கக்கூடிய அந்த வேலை திட்டம் என்ன, அதை பற்றி தான் நாங்கள் பேச வேண்டும். நிச்சயமாக எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. ஏனென்றால் எல்லா சமூகத்தோடும் வாழ்ந்தவன், பழகியவன், சிறு மட்டத்திலாவது எல்லா அமைப்புகளோடும், சிங்கள மக்கள் மத்தியில் இருக்கின்ற அமைப்புகள்,
இல்லை, நான் கேட்கிறேன்னு சொன்னால் அந்த ஒரு மாற்று அரசியல் கட்டமைப்பு ஒன்று ஒரு முன்மாதிரியாக யாராவது செய்து எழுதி கொடுத்ததற்கு இதான் இப்படி ஒன்று செய்து செய்யலாம் என்று ஒரு
நிஹால்
அப்படி எத்தனை இருக்கு? அப்படி எத்தனை
பெரேரா
ஒரு ஊரிப்பட்டை இருக்கு.
கொடுத்தார். ஆனால் அது பெரிதாக மக்கள் மத்தியில் விவாதத்துக்கு வரவில்லை. அதுக்கிடையில் அவரும் சென்று போனார். மஹிந்த சந்திரிகாவும் அதை நசுக்கிவிட்டார். அப்படி இருக்கிறது. இன்னும் ப்ளூ பிரிண்டிலே இருக்கிறது. அதை இன்னும் வடிவமைக்க வேண்டும் நாங்கள். அவரும் அது ஒரு ஃபினிஷ்ட் ப்ராடக்டாக அவர் பார்க்கவில்லை, ஒரு தொடக்க புள்ளியாகத்தான் அவர் வைத்தார். அது சமூக விஞ்ஞானிகள் வட்டம், அதாவது இலங்கையில் இருக்கின்ற மிக முற்போக்கான புத்திஜீவிகளை கொண்ட அமைப்புகள் மத்தியிலே கலந்துரையாடப்பட்டு வரையப்பட்ட ஒரு வேலை திட்டம். அது துரதிருஷ்டவசமாக அது மறக்கப்பட்ட ஒரு விஷயமாக போய்விட்டது. ஆனால் திரும்ப அதற்கு உயிர் கொடுக்க முடியும், அது சாகாது. நிச்சயமாக இலங்கையிலே ஒரு நிச்சயமான ஒரு மாற்றம் வர வேண்டுமானால் அதை விடுத்து நாங்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்க முடியாது. அதில் நிச்சயமாக நம்பிக்கை.
மேலதிகமாக 10 நிமிடம் மட்டும் நீங்கள் ஒருத்தரும் என்ன மன்னிக்க மாட்டீர்கள். ஆனால் சிவா வந்து தன் கடைசியாக ஒரு கருத்து சொல்லணும்னு சொல்றார். சிவாக்கு கடைசியாக வாய்ப்பு.
நான் பாஸ்கரன் கேட்டதோட சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள்ல நானே சம்மந்தப்பட்டபடியால் எனக்கு தெரிஞ்ச வந்தபடியாக சொல்லலாம் நினைக்கிறேன். இந்த ஆல்டர்னேட்டிவ் கான்ஸ்டிடியூஷன், இலங்கையின் இந்த அரசியல் அமைப்பு எப்படி ஒரு ஆல்டர்னேட்டிவாக இருக்க வேண்டும் என்ற விஷயத்தில் மேர்ஜ், நான் எங்களுடைய சனியர் பத்திரிகை உள்ளிட்ட மேர்ஜ் நிறுவனமும் ஒரு அக்கறை கொண்டு வேலை செய்தது. கிட்டத்தட்ட 90ஆம் ஆண்டுலேருந்து அதுக்கான முயற்சி செய்தவர் சார்ல்ஸ் ஆஃபீஸர் தான் அது டீல் பண்ணார். ஸோ அது கிட்டத்தட்ட ஒரு 93ஆம் ஆண்டு அப்படி அது ஃபினிஷ் பண்ணப்பட்டது. ஒரு ஆல்டர்னேட்டிவ் கான்ஸ்டிடியூஷன் எப்படி இலங்கையில் இருக்கிற முக்கியமான 3 4 சமூகங்களும் சமத்துவமாக வாழ்வதற்கான அரசியல் அடிப்படைகள் எப்படி இருக்கணும் என்றது.
அந்த கான்ஸ்டிடியூஷன் வந்து ட்ரா பண்ணி ஃபினிஷ் பண்ணி இன்டர்னல் டிஸ்கஷனுக்கு போய் கிட்டத்தட்ட மேர்ஜிலே அதிகமாக ஈடுபட்ட பிறகு ஈடுபட்ட அந்த சூழலில் எங்களுடைய அபிப்பிராயம் இருந்தது, குறிப்பாக சமூகம் சார்ந்த நண்பர்களுடைய அபிப்பிராயம் இருந்தது, இந்த கண்டிஷனை நாங்கள் மக்கள் மத்தியில் கொண்டு இதுக்காக மக்கள்கிட்ட வெகுஜன மட்டத்தில் பிரச்சாரம் செய்யணும், வேலை செய்யணும், அதை அந்த அக்செப்டன்ஸில் கொண்டு வர்றதுக்கான அதை நாங்கள் மிக அழுத்தமாக வலியுறுத்தினாங்க. ஆனால் அந்த 93ஆம் ஆண்டு கால 93ஆம் ஆண்டு காலகட்டத்தில் சந்திரிகா அரசியலுக்கு வந்த புதுசு, சந்திரிகா பிரசிடென்ட் எலெக்ஷனுக்கு கேண்டிடேட்டாக போகிறார். அந்த கட்டத்திலே பெரும்பாலான தென்னிலங்கை இந்த முற்போக்காளர்கள் இடதுசாரிகள்னு சொல்லப்பட்டவெல்லாம் சந்திரிகாவில் மிக அதிகமான நம்பிக்கை வச்சிருந்தார். ஸோ அப்போ அவை என்ன செய்யணும்னு சொன்னால், இல்லை இது சந்திரிகாட்ட கொண்டு போய் கொடுப்போம், சந்திரிகா இம்ப்ளிமெண்ட் பண்ணுவார் என்ற ஒரு நம்பிக்கையில் சந்திரிகா பவருக்கு வந்த பிறகு அந்த கன்ஸ்டியூஷனை கொண்டு போய் கொடுத்தது. அந்த கான்ஸ்டியூஷன் தான் பிறகு சந்திரிகா பவருக்கு வந்தது பிறகு ஆகஸ்ட் 19 ப்ரப்போசலாக முன்வைக்கப்பட்டது. ஆனால் அது மேற்றால தயாரிக்கப்பட்ட ஒரிஜினல் அல்ல, அது முற்றுமுழுதாக வெட்டி திருத்தப்பட்டு, சரியா, எப்படி ஒரு பேரினவாத அரசுக்கு தேவையான அம்சங்களை மட்டுமே கொண்டதாக அது முன்வைக்கப்பட்டது. அதான் ரிஜெக்ட் பண்ணப்பட்டதும் கூட. இப்போ இது என்ன பிரச்சனைன்னு சொன்னால், எங்களுடைய இருக்கிற பிரச்சனை வந்து நாங்கள் மக்கள் மட்டத்தில் அதுக்கான வேலை செய்கிறதுக்காக அதை கொண்டு பிரச்சாரப்படுத்துறதுக்காக வெகுஜன மட்டத்தில் அந்த அபிப்பிராயத்தை கொண்டு வர்றதுக்கான அந்த வேலை செய்கிறதுக்கான முறைமை எங்கள்கிட்ட இருக்கே இல்லை. பெரும்பாலான ஒரு நம்பிக்கைகள், அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் விஷயங்கள் சாத்தியப்படும் என்ற ஒரு எதிர்பார்ப்புகள், இந்த மாதிரி தான் எங்களோட வேலை முறை முழுக்க இந்த அது என்ஜிஓ கல்ச்சரால் வந்தால் என்ன தெரியல, அந்த மாதிரி தான் இருந்திருக்கு. அது மிக அடிப்படையில் மிக தவறானது. நாங்கள் எந்த விஷயத்தை சரியாக நம்புறோமோ அதை மொத்தமாக மக்கள்கிட்ட எடுத்து சென்று பிரச்சாரப்படுத்தி அதுக்கான வலுவான ஆதரவை திரட்டி அதுக்காக போராடுற ஒரு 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 போராட்ட வழிமுறை என்று நாங்கள் கொண்டிருக்கையில் அது மிக பலவீனமான நினைக்கிறேன். மற்ற இந்த தேசியவாதம் தொடர்பான சில பிரச்சனைகள் இருக்கு. ஒன்று, இப்போ தமிழ் சூழலில் வந்து தேசியவாதம் சம்பந்தமாக இந்த போராட்டம் உருவான பிற்பாடு அல்லது உருவான காலத்தோட தமிழ் சூழலில் தேசியவாதம் தேசியவாதம் சொல்பத்தை வச்சுக்கொண்டு விளங்கிக் கொள்கிற முறைக்கும் தெற்கின்ற சூழலில் தெற்கு சிங்கள மக்கள் மத்தியில் சிங்கள இன்டலெக்சுவல் மத்தியில் தேசியவாதம் என்று சொல்ல புரிஞ்சு கொள்கிற முறைக்கு முறையில் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதை நான் என்னுடைய அனுபவத்தில் கண்டன் முயற்சியில் நாங்கள் வேலை செய்த போது கிட்டத்தட்ட தென்னிலங்கையில் இருக்க இன்டலெக்சுவல்ஸ் வந்து தேசியவாத நேஷனலிசத்தை வந்து நேஷனலிசத்தை அவர்கள் ஒரு வகையான ரேசமாக தான் அவர் ஃபீல் பண்ணினார். சரி, அப்போ நேஷனலிசம் என்று சொன்னாலே அது ரேசம் என்று நான் விளங்கிக் கொள்ளினேன். அப்போ அந்த அடிப்படையிலேருந்து அந்த நேஷனலிசத்துக்கும் ரேசத்துக்குமான வேறுபாடு அவ கொண்டிருக்கதான் எனக்கு எங்கள் நாங்கள் முயற்சியில் வேலை செய்த காலத்தில் நடந்த உரையாடல்களை என்னால் புரிஞ்சு கொள்ள முடியல. நான் நினைக்கிறேன் நான் ரெண்டுக்கும் இடையில சில ஒரு பெரிய இடைவெளி ஒன்று இருக்குது. அந்த இடைவெளி புரிஞ்சு கொள்ளாட்ட கஷ்டம் ஒன்று. ரெண்டாவது, எப்படி வந்து நேஷனலிசம் பிள்ளையான ஒரு அம்சம் அது எதிர்க்கப்பட வேண்டும் பொதுவாக சர்வதேச படிப்பினைகளிலிருந்து கற்றுக்கொண்டு அதை எதிர்க்கிறதுக்கான முனைப்பை செலுத்தினமோ அதே மாதிரி தான் தமிழில் நேஷனலிசம்னு சொன்ன உடனே வந்து அது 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 எதிர்க்கப்பட வேண்டிய ஒரு முடிவுக்கு தான் அந்த விஷயங்களை பார்க்க தொடங்கினார். இப்போ இந்த நேஷனலிசம் என்ற விஷயம் எங்களுக்கு விருப்பமா விருப்பம் இல்லையான்ற எல்லாம் அது வேறு பிரச்சனை. ஆனால் என்னென்னா யதார்த்தத்தில் இருக்கிற பிரச்சனையை எப்படி எதிர்கொள்கிறன்றதான் பிரச்சனை. நாங்கள் எப்படி எதிர்கொள்ள போகிறோம்ன்றது, அந்த எதிர்கொள்றதுக்கான வழிமுறைகள் என்னன்றது, அந்த வழிமுறைகளை எப்படி உருவாக்கி கொள்கிறன்றதான் பிரச்சனை. இப்போ அந்த விஷயங்கள் நாங்கள் கவனம் செலுத்தலைன்னு சொன்னால் வந்து நாங்கள் நசத்தை எதிர்க்கலாம், எதிர்த்துக்கொண்டே இருப்போம். ஆனால் அதை எதிர்த்துக்கொண்டே இருக்கிறதால என்ன நடக்க போறேன்னு சொன்னால் அந்த நசசம் இருந்து கொண்டே இருக்க போகுது. அதுக்கான என்ன டைனமிக்கில் அது வேலை செய்து கொண்டே இருக்க போகுது. அது சமூகங்களில் சிக்கல்களை உருவாக்கி கொண்டு தான் இருக்க போகுது. அப்போ இந்த நான் திரும்ப திரும்ப வலியுறுத்தி வந்தேன், இந்த ஒரு சிக்கல்கள் உருவாக்குற இந்த விஷயத்தை நாங்கள் எப்படி எதிர்கொள்கிற விஷயத்தை நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். இப்போ அப்படி பார்க்குறோம் கூட பிரயோசனமாக இருக்கும். இதை எதிர்கொண்டு நாங்கள் வேலை செய்கிறதுக்கும் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கும் இந்த இனங்களுக்கு இடையான முரணை தீர்க்கிறதுக்கும் ஒரு அடிப்படையான விஷயம் என்னன்னு சொன்னால் வந்து பரஸ்பர அங்கீகாரம் இல்லாமல் எந்த நீங்கள் தீர்வுக்கும் போய் சாத்தியம் இல்லை. அது எந்த சமூகத்துக்கு இருந்தாலும் சரி, சாதாரண மனித உறவிலேயே பரஸ்பர அங்கீகாரம் இல்லைன்னு சொன்னால் எந்த உறவும் நிலைச்சு நிற்காது. அப்போ அது இனங்களுக்கு இடையில இருந்தாலும் சரி, எந்த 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 அடிப்படையில் இருந்தாலும் சரி, பரஸ்பர அங்கீகாரம் தேவை. முதல் இவரை இவராக அங்கீகரித்தல். அந்த அந்த அங்கீகாரம் தேவை. தமிழர் தமிழராக இருக்கிறது அவருடைய விருப்பம் அதை அங்கீகரிக்கும், முஸ்லீம்கள் முஸ்லீம்களாக இருக்கிறது அங்கீகரிக்கணும். நாங்கள் அதை அங்கீகரிக்காமல் இப்போ எங்கள்கிட்ட இருந்த பெரிய தவறே அதுதான். நாங்கள் தமிழர்கள் தமிழராக இருக்க விரும்புகிறோம், ஆனால் முஸ்லீம்கள் முஸ்லீம்களாக இருக்க நாங்கள் அங்கீகரிக்கல. அது இஸ்லாமிய தமிழர்கள் தான் சொல்ல பார்க்குறது. இந்த இந்த அங்கீகாரம் தான் கொடுக்கலைன்னா நாங்கள் ஈக்குவலாக இருக்கல. அது திரும்ப ரெசிஸ்ட் பண்ண திரும்ப திரும்ப சிக்கல்கள் வந்து கொண்டிருக்கோம். இப்போ நான் என்ன சொன்னால் அந்த பரஸ்பர அங்கீகாரத்தை உருவாக்குறதுக்கான வழிமுறைகள் என்ன, இதில் பற்றி யோசிக்கிறது நிறைய பெரிய சொன்னாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
சுசி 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 வேண்டாம்.
சுருக்கமாக.
ரைட், அனைவருக்கும் நன்றி. இந்த உரையாடலில் நமக்கு நம்முடைய சிந்தனை அல்லது நம்முடைய பார்வைகளுக்கு ஏதாவது பிரயோசனமான விஷயங்கள் கிடைச்சிட்டுண்டா அதில் நீங்கள் இது பண்ணுங்க.
இவருக்கே சந்தேகம் வந்துட்டு.
இது நல்ல இல்லை நான் சொல்ல வர்றது நல்ல நல்ல விஷயம், இப்படி செய்யப்பட வேண்டிய விஷயங்கள்னு சொன்னால் நாங்கள் எல்லோரும் தொடர்ச்சியாக இந்த விடயங்களை பற்றி எதிர்காலத்தில் உரையாடுவோம். இப்போ ரெண்டு பாயிண்டை வந்து இதில் நம்ம கண்டிருக்கிறோம் இந்த ஸ்பீச்சில். ஒன்று, இந்த தேசியவாதம் தொடர்பான பார்வைகள், பல்வேறு பார்வைகளை பற்றியான நம்ம ஒரு விரிவாக பேசுகின்ற ஒரு ஒரு டிஸ்கஷன், ஒரு தலைப்பாக இந்த விஷயத்தை நம்ம எடுத்து பேச வேண்டியிருக்குது. ரெண்டாவது வந்து ஆமாம் ஆமாம் நோ இல்லை இல்லை ப்ளீஸ்.
And we can link it to the question that Sivakumar asked.
அந்த அடுத்தது வந்து இந்த இலங்கையினுடைய இந்த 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 செட்டப், இந்த பாராளுமன்ற அதிகார ஜனநாயக முறைமைகள், இந்த விஷயங்கள் ஊடாக இந்த பிரச்சனை தீர்க்க முடியாது என்று அது விளங்க எங்களுக்கு சுதந்திரத்துக்கு பிறகு வந்து இவ்வளோதான் இருக்குது. இந்த மெக்கானிசம் தான் இவ்வளோ பிரச்சனையும் ஏற்படுத்தினு எங்களுக்கு விளங்குது. அப்படி அடிப்படை சிந்தனையாக அவர் மாஸ்டர் சொல்ல வந்து தன்னிட்ட ஒரு பார்வை இருக்கு, தாங்க கூட்டாக ஒர்க் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு. இந்த விஷயங்களை பற்றி நாம உரையாடுறது முதல்ல ஒரு பேப்பரை வச்சு உரையாடுறதுக்கான நீங்கள் உடன்பாடு தானே, அதுக்கான ஒரு நம்ம ஒரு பொதுத்தளத்தை வந்து நம்ம இது பண்ணுவோம். அடுத்து மூன்றாவது விஷயம் வந்து இப்போ இந்த விஷயம் சம்மந்தமாக நாங்கள் மாஸ்டரோட வந்து உரையாடுறதுக்கு விரும்புகிறோம். அப்படின்னு அந்த ஒரு இணையதளம் விரைவில் நாங்கள் அதை இது பண்ண போகிறோம். அதில் இந்த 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 ரெண்டு பேசின விஷயங்கள், விடுபட்ட விஷயங்கள், இந்த விஷயங்கள் சம்மந்தமாக நீங்கள் என்னத்தை அவர்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொன்னால் தயவுசெய்து எல்லாரும் தொடர்பான ஆட்கள் தான் இமெயில் ஊடாக அனுப்புங்கோ. அந்த நீங்கள் அந்த உரையாடலுக்கு இணங்குறீங்க அண்ணே, இணையதளத்தோட இன்டர்வியூ பண்ணுவோம். அந்த அந்த இணையாடல் நாம இதை தொடர்ந்து செய்யலாம்.
ஒரு நிமிஷம் நான் பேசலாம்.
ஆ சொல்லுங்க.
அது ஒரு நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு என்ன ஆக்சிஜன் கிடைத்தது போல் இருக்கிறது. ஏனென்றால் வெறுமனே ஸ்லோகன்களை வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு அணியின் மத்தியிலே போய் கருத்தை சொல்லி அதிலே சில பேரை இனம் கண்டு அவர்களோடு பேசுவதை விட இங்கு விஷயம் தெரிந்த பலரோடு பல்வேறு கோணத்தில் விஷயங்களை பரிமாறிக்கொள்ளும் போது என்னுடைய அந்த பழைய நினைவுகளும் அந்த அறிவும் செழுமை பெறுகிறது. என்னுடைய சிந்தனை, நான் உங்களுக்கு என்னுடைய உரையிலிருந்து நீங்கள் எவ்வளவு பெற்றுக்கொண்டீர்கள் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் நடத்திய உரையாடல் கேள்விகளிலிருந்து நான் நிறைய கற்றுக்கொண்டேன், நிறைய உத்வேகம் பெற்றேன். அதற்காக உங்களுக்கு நன்றி கூறுவதோடு இது ஒரு தொடக்க புள்ளியாக இதனை கொண்டு மிக எவ்வளவு அருமையாக நாங்கள் கதைக்கிறோம், எவ்வளவு விஷயங்களை மனம் திறந்து கதைக்கிறோம். முரண்பாடுகள் இருக்கின்றன, ஆனால் ஒரு நாகரிகமாக நாங்கள் இதனை கொண்டு நடத்தியிருக்கிறோம். இந்த மரபை கொண்டு செல்லக்கூடியதாக இந்த பயணம் தொடர வேண்டும். அதற்கு வழி சமைத்த ஃபௌசர் அவர்களோடு இந்த அணி, இது அவரோடு சேர்ந்த அனைவருக்கும் எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்த உங்கள் அனைவருக்கும்.
இல்லை, நான் இல்லை, நான் மட்டும் இல்லை. இந்த புத்தகங்கள் இருக்க வேண்டும். ரெண்டாவது.